வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் அசாதாரணமானது. ஒரு தனிப்பட்ட அனுபவத்தோட ஆழமான ஒரு அலசல்.
ஆமா, இந்த உரையாடலுக்கு ஆதாரமே யூஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தரோட அனுபவ பதிவு தான்.
அவர் தம் வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய மாற்றத்தை விவரிக்கிறாரு.
அது அவரு சாதாரணமா சொல்லல, பேரழிவு, அதாவது ஒரு கெலாமிட்டி அப்படின்னு தான் குறிப்பிடுறாரு.
நம்மளோட நோக்கம் இந்த வியக்கத்தக்க உடல் உளவியல் மாற்றங்களுக்கு பின்னால என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
மனித உணர்வு, புலன்கள், ஏன் அந்த நான்கிற உணர்வு பத்தியே இது பல கேள்விகளை எழுப்புது. வாங்க, இது விரிவாக அலசுவோம்.
சரி, இந்த கதையோட ஆரம்பமே ரொம்ப வினோதமா இருக்கு. யூஜி ஒரு நாள் சும்மா சோஃபாவுல படுத்துட்டு இருக்கும்போது,
ஆமா, திடீர்னு அவருக்கு ஒரு உணர்வு, உடம்பே இல்லாத மாதிரி.
கண்ணை திறந்தா உடம்பு தெரியுது, கண்ணை மூடுனா காத்துல கரைஞ்சு போன மாதிரி. இது என்ன மாதிரியான ஒரு உணர்வு?
நினைச்சு பார்க்கவே குழப்பமா இருக்கு இல்லையா? இது ஏதோ மனப்பிராந்தின்னு கூட நினைக்கலாம்.
ஆனா அவர் அப்படி நினைக்கல.
இல்ல, அவரோட நண்பர் ஒருத்தர் இது ஹோமியோபதி மருந்தோட விளைவா இருக்கலாம்னு சொல்லி சில மாத்திரைகளை கூட கொண்டு வரார்.
ஆனா யூஜிக்கு உள்ளுக்குள்ள தெரியுது இது அதை விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயம்னு.
கரெக்ட். இது ஒரு மன ரீதியான குழப்பம் இல்ல, ஒரு பெரிய உடலியல் மாற்றத்தோட முதல் அறிகுறி.
ஆமா, ஏன்னா அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள நடக்கிறதெல்லாம் இன்னும் நம்ப முடியாததா இருக்கு.
அவரோட 5 புலன்களும் ஒண்ணுக்கொன்னா மாற ஆரம்பிக்குது.
முதல்ல அவரோட தோல் திடீர்னு பட்டு மாதிரி ரொம்ப மென்மையாகிடுது.
அப்புறம் பார்வை, கேட்கிற திறன், சுவை எல்லாமே வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிடுது.
இதுல ஒரு விஷயம், இந்த மாற்றங்கள் அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்ததா?
அதுதான் இல்ல, மாறா ஒரு விதமான குழப்பத்தையும் பயத்தையும் கொடுக்குது. யோசிச்சு பாருங்க, நீங்க உலகத்தை பார்க்கிற விதமே திடீர்னு மாறினா எப்படி இருக்கும்?
பயமா தான் இருக்கும். உங்க உடம்பே உங்களுக்கு அந்நியமா தெரிஞ்சா
என்ன நடக்குதுன்னே புரியாத ஒரு பீதி அவருக்குள்ள உருவாகுது.
சரி, முதல்ல உடல் காணாம போகுது, அப்புறம் புலன்கள் எல்லாம் மாறுது. இதுவே நம்ப முடியல. ஆனா இது வெறும் ஆரம்பம்தான் இல்லையா?
ஆமா, அந்த 6வது நாள் தான் எல்லாம் உச்சக்கட்டத்தை அடையுது.
அது அவர் விவரிக்கிறதே பயங்கரமா இருக்கு.
அதுதான் அந்த பேரழிவு. 6வது நாள் அவர் உடம்புல இருந்து உயிர் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போறத உணர்றார்.
உடல் நீல நிறமா மாறுது, நடுங்க ஆரம்பிக்குது, தாங்க முடியாத வலி.
அவர் பயன்படுத்துற உவமையே நம்மள நடுங்க வைக்கும். ஒரு பெரிய வேக்யூம் கிளீனர் உடம்புக்குள்ள இருக்கிற அத்தனையும் உறிஞ்சு வெளியெடுக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
அந்த வேக்யூம் கிளீனர் ஓம உள்ளுக்குள்ள இருக்கிற நம்மளோட சாரம், நம்மளோட அடையாளம் எல்லாமே பலவந்தமா பிடுங்கி எறியப்படுற மாதிரி.
இதுல அவர் சொல்ற இன்னொரு விஷயம், ஒரு கேமராவோட லென்ஸ், அதாவது அப்பாச்சர் மூடுற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. உள்ள இருந்து ஏதோ ஒண்ணு அதை திறந்து வைக்க போராடுது.
அந்த போராட்டம், அதுதான் சுய உணர்வா?
அதுதான் இதுல முக்கியமான புள்ளி. அந்த ஏதோ ஒன்றுதான் இத்தனை வருஷமா அவர் தன்னை நான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மையம். அது அழியாம இருக்க கடைசி வரைக்கும் போராடுது.
ஆனா கடைசில
அந்த போராட்டம் தோத்து போகுது. அந்த அப்பாச்சர் முழுசா முடியுது. அந்த நான் என்ற விஷயம் முற்றிலுமா அழிஞ்சு போகுது.
கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு பிறகு அவர் சுயநினைவுக்கு வர்றாரு.
ஆனா இப்ப இருக்கிறது பழைய யூஜி இல்ல.
ஆமா, அவரோட கடந்த காலம் மொத்தமா அழிக்கப்பட்டுடுச்சு. ஒரு கிளீன் ஸ்லேட், அதாவது ஒரு வெற்று பலகை மாதிரி மனசு இருந்துதான் சொல்றார்.
வாழ்க்கையில முதல் தடவையா ஒரு ஆழமான தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச மாதிரி ஒரு உணர்வு.
யோசித்து பாருங்க, இது வெறும் ஞாபக மருதி இல்ல.
இல்லையா?
இல்ல, இது உங்க வாழ்க்கைய வரையறுக்கிற ஒவ்வொரு பயம், ஆசை, நம்பிக்கை, உறவுகள்னு உங்க மனசோட மென்பொருளே முற்றிலுமா அழிக்கப்பட்டது மாதிரி.
ஒரு முழுமையான மறுபிறப்பு, ஒரு ரீபோட் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அவரை இயக்கிய அந்த ஆபரேட்டிங் சிஸ்டமே செயலிழந்து போச்சு.
இந்த மறுபிறப்புக்கு பிறகு அவரோட வாழ்க்கை எப்படி மாறுது? உடல் ரீதியா சில தீவிரமான மாற்றங்கள்.
ஆமா, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உடம்புல அதிர்வுகள், கால்ல இருந்து தலை வரைக்கும் அலையலையா ஒரு சக்தி பாயற மாதிரி ஒரு உணர்வு.
அவரால நிமிர்ந்து கூட உட்கார முடியல. ஏன்னா அவரோட முதுகெலும்பு ஒரு திறந்த காயம் மாதிரி வலிச்சதா சொல்றார்.
இந்த உடல் மாற்றங்களோட சேர்ந்து அவரோட விழிப்புணர்வும் வாஞ்சியா மாறிடுச்சு. உள்ளேயும் வெளியேயும் ஒரு விதமான தீவிரமான விழிப்புணர்வு.
ஆனா இது நாம தியானத்துல சொல்ற மாதிரி அமைதியான விழிப்புணர்வு இல்ல.
இல்லவே இல்ல, ரொம்பவே தீவிரமானது. உதாரணத்துக்கு, பல வருஷமா அவரோடு இருந்த ஒருவரே அவருக்கு யாருன்னு அடையாளம் தெரியல. விட ரொம்ப ஆழமானது. நமக்கெல்லாம் ஒரு ரோஜாவை பார்த்தா மனசு உடனே ரோஜான்னு முத்திர குத்திடும்.
அதோட சம்பந்தப்பட்ட நினைவுகள் எல்லாம் வந்துடும்.
ஆமா, வாசனை, நரம், பழைய அனுபவங்கள்னு எல்லாம் வந்துரும். ஆனா அவருக்கு அந்த முத்திர குத்துற இயந்திரமே நின்னுடுச்சு.
அப்போ ஒவ்வொரு முறையும் அவரை பாக்குறது ஒரு புது அனுபவமா?
கரெக்ட். தொடர்ச்சி என்பதே இல்ல. முதல் முறை பார்க்கற மாதிரியே இருக்கு. கொஞ்ச தூரம் நடந்துட்டு வந்து திரும்ப அதே ரோஜாவை பார்த்தாலும் மறுபடியும் அது என்னன்னு கேட்பார்.
ஓ, அப்போ இது வெறும் நினைவாற்றல் இழப்பு இல்ல, மனம் தகவல்களை வகைப்படுத்துற வேலையே நிறுத்திடுச்சு.
அதுதான் முக்கியமான வேறுபாடு. இது ஒரு கோப்பு அழிஞ்சு போனது மாதிரி இல்ல, கணினியோட வன்பொருளே மாறிட்ட மாதிரி.
இதுவே ஒரு பெரிய மாற்றம். இதுக்கு மேலையும் அவரோட உடம்புல பல மாற்றங்கள் நடந்திருக்கு.
ஆமா, அவன் சொல்ற பிரலாகோ உடம்புல செயலற்று இருந்த சில சுரப்பிகள் திடீர்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
இந்த மரபுல சக்கரங்கள்னு சொல்ற இடங்கள்ல இந்த மாற்றங்கள் நடந்திருக்கு.
குறிப்பா பினியல், பிட்யூட்டரி சுரப்பிகள் தூண்டப்பட்டு நெத்தியில ஒரு தாமரை மாதிரி ஒரு வடிவம் கூட வந்ததா சொல்றார்.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான திருப்பம் வருது.
ஆமா, இவ்வளவு மாற்றங்களுக்கு பிறகும் அவர் இத ஒரு ஆன்மீக அனுபவம்னு சொல்ல மறுக்கிறாரு.
ஏன்? சக்கரங்கள், பினியல் சுரப்பி தூண்டப்படுவது, இதையெல்லாம் கேட்டா ஆன்மீக அனுபவம் தானே தோணும்.
அதுதான் இதுல உள்ள முரண். அவர் பார்வையில ஆன்மீக தேடல் என்பது நான் என்ற சிந்தனையோட நீட்சிதான்.
நான் ஞானமடையணும், நான் கடவுளை உணரணும்.
ஆமா, எல்லாமே அந்த நானை மையமாக வைத்துதான் நடக்குது. ஆனா இங்க நான் என்னதே அழிஞ்சு போச்சே.
ஓ, அப்போ இது ஒரு சாதனை இல்ல.
இல்ல, இது உடலோட ஒரு எதிர்பாராத பரிணாம வளர்ச்சி. ஒரு புழு பட்டாம்பூச்சியா மாறுறது மாதிரி இது ஒரு உயிரியல் மாற்றம், பயாலாஜிக்கல் மியூட்டேஷன். ஆன்மீக இலக்கு இல்லைன்னு அவர் சொல்றார்.
அப்போ இது மனித பரிணாம வளர்ச்சியோட அடுத்த கட்டம்னு அவர் பாக்குறாரு.
ஒரு வகையில அப்படிதான். அவரோட சுவாசம் கூட மாறிடுச்சுன்னு சொல்றார். சுவாசம் உள்ள போகும்போது உடம்ப சூடாக்கி அதிகமா உமிழ்நீர் சுரந்து உடம்புல ஒருவித மின்சாரத்தையே உற்பத்தி செஞ்சிருக்கு.
உடம்புல 64 இடங்கள்ல நாடி துடிப்பு உணர முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் ஒரு சாதாரண மனித உடல்ல நடக்கிற விஷயங்கள் மாதிரி தெரியல.
அவரோட புலன் உணர்வும் தலைகீழா மாறிடுச்சு. அவர் சொல்ற ஒரு வரி ரொம்ப ஆழமானது.
நான் ஒரு பூவை பார்ப்பதில்லை, அந்த பூ என்னை பார்க்கிறது.
ஆமா, இதன் அர்த்தம் பார்க்கறதுங்கிற செயல் ஒரு சுயநினைவோட ஒரு தேர்வா நடக்கல. நான் பார்க்கறேன்னு ஒருத்தர் அங்க இல்ல.
கண்கள் ஒரு கேமரா மாதிரி.
சரியா சொன்னீங்க. தானா அடர்த்தியான நிறங்களால ஈர்க்கப்படுது. அந்த பார்வை உடல் மேல நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துது. மனம் குறுக்கிடாததால புலன்களுக்கும் உடலுக்கும் ஒரு நேரடி தொடர்பு.
இப்படி ஒரு நிலையில இயல்பாவே நமக்கு வர்ற பெரிய பெரிய கேள்விகள், வாழ்க்கைனா என்ன, பிரபஞ்சத்தோட நோக்கம் என்ன, இந்த மாதிரி எந்த கேள்வியுமே அவருக்கு வரல.
இதுக்கு காரணம் அவர் எல்லா பதிலையும் கண்டுபிடிச்சிட்டதுனால இல்ல.
காரணம் ரொம்ப எளிமையானது.
ஆமா, கேள்விகளை கேட்கிற அந்த கேள்வியாளர், அதாவது அந்த நான் அன்னோதே அவர்கிட்ட இல்ல.
கேள்வி கேட்கிற ஆளே காலி ஆயிட்டா கேள்விகளும் காலி ஆயிடும்.
கரெக்ட். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நடைமுறை கேள்விகள் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். பஸ் எப்போ வரும் மாதிரி.
அப்போ எண்ணங்களோட நிலை என்ன? நம்ம மனசுல ஓயாம ஓடிட்டே இருக்கிற இந்த எண்ணங்களை பத்தி அவர் என்ன சொல்றார்?
எண்ணத்தை பத்தின அவரோட பார்வை ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு வேலை செய்யறதுக்கு தேவைப்பட்டா மட்டும்தான் எண்ணம் ஒரு கருவி மாதிரி பயன்படும்.
மத்த நேரங்கள்ல
மத்த நேரங்கள்ல அது தேவையற்றது, ஆற்றலை வீணடிக்கிற ஒரு விஷயம். ஒரு தேவையற்ற எண்ணம் மனசுல தோணுன உடனேயே அந்த விழிப்புணர்வு அதை அழிச்சிடுது.
அது வேர்விட்டு வளர்ந்து ஒரு தொடர்ச்சியான சிந்தனை ஓட்டத்தை உருவாக்க அது அனுமதிக்கிறது இல்ல.
சரியா சொன்னீங்க. அந்த எண்ணங்களோட சங்கிலி தான் நான்கிற உணர்வையே உருவாக்குது. அந்த சங்கிலியை உடைச்சிட்டா சிந்தனையாளர்கிற ஒருத்தரே உருவாக மாட்டார்.
அவர் இதை ஒரு எலக்ட்ரானிக் கண் மாதிரி விவரிக்கிறார்.
ஆமா, ஒரு எண்ணம் தலையை தூக்கின உடனேயே விழிப்புணர்வுங்கிற வெளிச்சம் அது மேல பட்டு அதை அழிச்சிடுது. அதனால எண்ணம் ஒரு கருவியா இருக்கு, எஜமானனா இல்ல.
இந்த நிலையத்தான் அவர் சகஜஸ்திதி அல்லது இயற்கை நிலைன்னு சொல்றார். இதன் அர்த்தம் என்ன?
எளிமையா சொன்னா இது நம்ம உடலோட இயல்பான இயங்கு நிலை. ஒரு ஓட்டுநர் இல்லாம தானா ஓடுற கார் மாதிரி.
சிந்தனை என்ற ஓட்டுநர் தொடர்ந்து குறுக்கிடாததால உடல் குழப்பமில்லாம இயங்குது.
ஆ, அதுதான் அவருக்கு இயற்கை நிலை. உடல் உணர்வு இல்ல, தேர்வுகள் இல்ல, ஒரு தூய்மையான விழிப்புணர்வு மட்டும் இருக்கு.
ஆனா சில நேரங்கள்ல இந்த விழிப்புணர்வும் மறைஞ்சிடும் சொல்றார். அது எப்படி?
ஆமா, சில சமயம் அவர் ஒரு விசித்திரமான நிலைக்கு போயிடுறார். அத மயக்க மருந்து கொடுத்த மாதிரி ஒரு உணர்வுன்னு சொல்றார். அந்த நேரத்துல உடம்பு கல் மாதிரி இறுகிடும், சுவாசம் கிட்டத்தட்ட நின்னு போயிடும்.
இது கிட்டத்தட்ட ஒரு தற்காலிக மரண நிலை.
ஆமா, ஆனா அவர் சுயநினைவுக்கு வரும்போது உடம்பு ரொம்ப புத்துணர்ச்சியோட இருக்கு.
இது சுயம் அல்லது நான் அன்னதோட முழுமையான கலைப்பு. இது தானாவே நடக்குது. ஒவ்வொரு கணமும் வாழ்ந்து அந்த கணத்திலேயே மடிந்து அடுத்த கணம் புதிதாக பிறப்பது போன்ற ஒரு செயல்முறை.
கடந்த காலத்தோட தொடர்ச்சி முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது.
யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட இந்த நம்ப முடியாத பயணத்தை இன்னைக்கு நாம பார்த்தோம். ஒரு விசித்திரமான உடல் உணர்வுல ஆரம்பிச்சு ஒரு முழுமையான மாற்றம் வரைக்கும் போய் கடைசியில நான்கிற மையமே இல்லாத ஒரு நிலைய அடைஞ்சத அலசினோம்.
யூஜி விவரிக்கிற இந்த அனுபவம் மனித ஆற்றலை பத்தியும் நம்மளோட சுய உணர்வை பத்தியும் ஒரு தீவிரமான மறுபரிசீலனையை செய்ய வைக்குது. இது பல வருஷம் முயற்சி செஞ்சு அடையிற ஆன்மீக நிலை இல்ல.
இது ஒரு விபத்து மாதிரி தற்செயலா நடக்கிற ஒரு உயிரியல் மாற்றம்.
ஆமா, இதோட விளைவு அவர் சொல்ற மாதிரி ஒரு உண்மையான மனிதன் உருவாகிறான். சமூகத்தோட கட்டுப்பாடுகள், நம்பிக்கைகள், பயங்கள் எதுவும் இல்லாத இயற்கையோட இயந்த ஒரு மனிதன்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. சிந்தனையாளர், அதாவது உங்க மனசுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கிற அந்த நான், அது ஒரு செயற்கையா உருவாக்கப்பட்ட விஷயம். அது உங்க உடலை கைப்பற்றி கொண்டு ஆட்சி செய்யுதுன்னு யூஜி சொல்றார்.
இத வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் உங்க மனசுல ஓடுற எண்ணங்களையும் உங்க சுய உணர்வையும் நீங்க எப்படி பார்ப்பீங்க?
உங்க தலைக்குள்ள கேக்குற அந்த குரல் உண்மையிலே நீங்கள் தானா? அல்லது அவர் சொல்ற மாதிரி அது உங்களை கட்டுப்படுத்துற, உங்களிடமிருந்து தனித்து இயங்கும் ஒரு இயந்திரமா?